என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
அம்மா எங்க அண்ணனை காணோம்?
இன்னைக்கு தானம்மா வந்திருக்க, ரெஸ்ட் எடுமா.
ஐயோ பாட்டி, நீங்க வேற 2 நாள் போர்ஷனே எவ்வளவு இருக்கும் தெரியுமா? அதான் அவ போறேன்னு சொன்னாலே நீங்க விட்டுறாதீங்க அத்தை.
இல்ல போயிட்டு வந்திருக்காளே, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஐயோ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எங்க அண்ணன்? ஏ அவன் காலையிலேயே எந்திரிச்சு கிளம்பி ஆபீஸ்க்கு போயிட்டான். ஆபீஸ்க்கு போயிட்டாங்களா? அப்ப நான் எப்படி போவேன்? அப்பாவாவது இருக்காரா? ஏ அப்பாவும் வெளியில போயிருக்காரு. சரி விடுங்க, நான் ஃப்ரெண்ட் கூட போய்க்கிறேன். ஏ பாட்டி சும்மா தான் இருக்காங்க, கூட்டிட்டு போ. பாட்டி எங்க பாத்தீங்களா, உங்களை சைக்கிள் கேப்ல சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
உங்க அம்மாக்கு வேற வேலை என்ன இருக்கு? நான் வரட்டா, போயிட்டு வரலாமா?
ஐயோ பாட்டி அதெல்லாம் வேணாம், ஃப்ரெண்ட் வருவா, ஃப்ரெண்ட் கூட போய்க்கிறேன். ஏ ஒழுங்கு மரியாதையா பாட்டி கூட போ, ஃப்ரெண்ட் கூட போறேன் அங்க போறேன்ட்டு. ஐயோ விடுங்கம்மா, நான் போய்க்கிறேன். ஃப்ரெண்ட் இங்க வந்துட்டு அவ கூடயே போய்க்கிறேன். ஸ்கூட்டில தான் உங்க ஸ்கூட்டில தான் போறேன். சரிடி பாத்து பத்திரமா போயிட்டு வா. ஆ சரிம்மா, பாய் பாய் பாட்டி. அம்மா அம்மா பாட்டி எங்க? ஏ அவங்க உள்ளார வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
கிளம்பிட்டியா காலேஜுக்கு?
ஆ இல்லம்மா, வெளியில போறேன்.
ஏய் எங்கடி வெளியில போற?
அம்மா காலேஜுக்கு தான் போவாங்க, காலேஜ் போறதுக்கு தான் கிளம்பி இருக்கேன்.
நக்கலு. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அம்மா எனக்கு கண்ணு நல்லாவே தெரியாது, அதனால பார்த்து தாம்மா போவேன்.
எத்து எத்து பேசாத, சொன்னது மட்டும் செய்டி.
ஆ சொல்லுங்க, என்ன செய்யணும்? ஏ போடி, டைம் ஆயிடுச்சு போ. சரி சரி, பை பை.
ஆ போயிட்டு வா, பாய்.
இந்த ஓட்டோ ஸ்கூட்டி இன்னும் மாடி மாத்தல. எனக்கு அது நல்ல ஸ்கூட்டி தான், மரியாதையா வந்துரு. ஆ உனக்கு அது நல்ல ஸ்கூட்டி தான். 10 நிமிஷம் டிராவல் பண்ணாலே இப்ப ஸ்டாப் ஆயிக்கும். இதுல வேற வாய் வேற. அதெல்லாம் என் ஸ்கூட்டி ரெண்டு போடு போட்டா ஆன் ஆகுவா. வந்து தொலை போலாம். 2 நாளா ஒரே ஜாலி தாண்டி, ஹாப்பியா இருக்க. நீ வேறடி, 2 நாள் அங்க ஜாலியா தான் இருந்தேன். அதான் பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியுதே. எங்க உங்க அண்ணன் உங்க அப்பா தானே எப்போது விடுவாங்க இன்னைக்கு? அதாண்டி தெரியல, எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பா ஆபீஸ் போயிட்டாரா, அண்ணனும் ஆபீஸ் போயிட்டாங்க. சரி வா போல, டைம் ஆயிடுச்சு. அம்மா உங்க அக்கா கூடயாவது வர வேண்டியதானே? நான் என்னடி பண்றது, அவளுமே சீக்கிரமா போயிட்டா. சரி வா. ஏ நான் ஆஃப் அன் அவர் இருக்குல, கிரவுண்ட்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே போலாம்டி. ஏ ஆமாண்டி, வெயில்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாம். ஒரே ஜாலி தான் ஏண்டி? ஆமா, வரும்னு நினைச்சு ஒரு பயம் கூட இல்ல. ஏ ஒரு 2 டேஸ் அவ்ளோ ஹாப்பியா இருந்தேன் தெரியுமா அவன் நினைக்காம. வருவான் பாரு பைத்தியக்காரன். ஏய் என்ன காலேஜ் வந்திருக்க, வர மாட்டேன்னு நினைச்சேன். ஏன் மேம் இப்படி பண்றீங்க? ஏன்க்கா என்னால பார்த்தா காலேஜ் வர மாதிரியே தெரியலையா? என்னமோ நாளா வருஷம் 365 நாளுமே லீவ் போட்டுட்டு இருக்க மாதிரி நீ பேசுறக்கா. ஏய் இல்ல, சாம்க்கு காலையில கால் பண்ணேன், சாமும் ஆபீஸ்க்கு போயிட்டேன்டா, அப்பாவும் ஆபீஸ் போயிட்டேன்டாங்க, அதான் கேட்டேன். எங்க அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் போனா எனக்கு வர தெரியாதுன்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தை பாட்டி விட்டுருக்க மாட்டாங்களே, அதான் கேட்டேன். பாட்டி வரேன்னாங்க, நான் என் ஃப்ரெண்ட் கூட வந்துட்டேன்க்கா. சரி நீ பேச, எனக்கு கிளாஸ் இருக்குன்னு கிளாஸ்க்கு போறேன். நீ என்ன கிளாஸ்க்கு போகாம கிரவுண்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்க? அக்கா இல்ல, நான் ஹாஃப் அன் அவர் இருக்காதா, கிரவுண்ட்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போலான்னு. ஒழுங்கா கிளாஸ்க்கு போ, இங்கெல்லாம் உட்காராத. ஓகே அக்கா, மாமா எங்க? அவங்க கிளாஸ்ல இருக்காங்க. ஓ அப்படியா அக்கா, ஓகேக்கா. சரி நீ பாரு, நான் போறேன். கிளாஸ்க்கு எந்திரிச்சு போ. ஆ சரிக்கா. ஏ நீ யாரு மாமான்னு?
ஐயோ வளரிட்டேனா இப்போ எப்படி சமாளிக்கிறது? சமாளிச்சிடலாம், இவ தானே. ஏ அக்காவோட ஹஸ்பண்ட் தாண்டி. அக்காவுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு? அது ஒரு 2 நாள் டூருக்கு போனால அப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுடி. ஏய் என்ன இப்படி சொல்ற? ரொம்ப ஷாக் இல்ல வேணா ஷாக்கு குறை. எனக்கே ஷாக் இல்ல, உனக்கு என்ன? ஏய் யாரடி அது? வந்துடி.
ஏ அண்ணா இங்கிட்டு வா.
நான் என்ன வரணும் போடா.
என்ன மேடம் ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க போல.
ஏண்டா அவ சிரிச்சா உனக்கு வயிறு எரியுதோ?
அனு மரியாதையா இந்த சைடு வந்துரு.
என்னெல்லாம் வர முடியாதுடா.
ஏ அனு மரியாதையா இந்த சைடு வந்துரு.
ஏய் நீ போ, நான் பாத்துக்கறேன். ஏ உன்ட்ட மிரட்டுவாண்டி, அவனுக்கு அதானே வேலை விடு. சார் கால் மேல கால் போலன்னு உட்கார மாட்டாரு, கால் கீழே வச்சுட்டு குறைஞ்சு போயிருவாரு. டேய் கால் எடுடா. என்ன லூசாடா, எப்ப பார்த்தாலும் அவன் மேல காலை வச்சுட்டு இருக்க.
இது உனக்கு தேவையில்லாத விஷயம், வாயை மூடிட்டு உட்காரு.
சரிங்க சார், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
என்னம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்ன உங்க அண்ணன் வந்து மிரட்டிட்டு போயிட்டா நான் உன்கிட்ட ரிட்டர்ன் வம்பளுக்க மாட்டேன்னு நினைச்சியா?
அண்ணன் வந்து மிரட்டினாங்களா? டேய் உண்மையை சொல்லு, மிரட்டினாங்களா அடிச்சாங்களா? நீ வேற சும்மா இரு, அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான்.
என்ன சும்மா சொல்லிட்டு இருக்க? உங்க அண்ணன் காலையிலே 7 மணிக்கே எந்திரிச்சு வந்து காலேஜ் வாசல்ல உட்காந்துட்டு என்ன மிரட்டினா நான் விட்டுருவேன் நினைச்சியா?
டேய் உண்மையை சொல்லு, அடிச்சாங்களா மிரட்டினாங்களா அந்த அண்ணன்?
உன் வேலை என்னமோ அதை பாரு.
டேய் பொய் சொல்லாத, எங்க அண்ணன் கிட்ட எல்லாம் நான் சொல்லவே இல்ல.
என்ன சொல்லவே இல்லை, அதனாலதான் வந்து மிரட்டினானோ உங்க அண்ணன் காலையிலேயே.
மிரட்டினாங்களா? பொய் சொல்லாத, எங்க அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு நான் கேட்டுருவேன்.
சரி போன் அடிச்சு கேளு.
ஏய் இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா உண்மைதான் நினைக்கிறேன். ஏன் இவன் எப்போதும் இப்படி தானே சொல்லுவான்.
உண்மையா தாண்டி சொல்றேன், காலையில உங்க அண்ணன் 7 மணிக்கே வந்து உட்கார்ந்தான்.
எதுக்குடா தம்பி?
என் வாய் மூடிட்டு இருந்துறானு, காலேஜ் வாசல்ல 7 மணிக்கு வந்து உட்கார்ந்தான்.
வாடாவா, உனக்கு தான் வெயிட்டிங்க. என் தங்கச்சியே மிரட்டுவே சும்மா விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வாடா மவனே, உனக்கு இருக்கு. இன்னொரு வாட்டி என் தங்கச்சியை எப்படி நீ மிரட்டுற நானும் பாக்குறேன்.
டேய் இது அவங்க அண்ணன் தானே?
ஆமாண்டா, உங்க அண்ணன் தான். நான் தான் சொன்னேன் வம்பளுக்கா தான் உங்க அண்ணன் வந்து கண்டிப்பா கத்துவான்னு. நான் தான் சொன்னேன்டா, ஏன்டா இப்படி பண்ற?
இதுதான் நான் பாத்துக்கிறேன்.
ஏன் அவன் மறைச்சிட்டு நிக்கிறான், நம்ம எப்படி போறது?
நான் தான் பாத்துக்கிறேங்கிறல.
ஓய் இங்க பாரு. டேய் உன்னதான் கூப்பிடுறான் பாரு.
டேய் அவன் என்ன கூப்பிட்டுருக்க மாட்டான்டா, வேற யாராச்சும் கூப்பிட்டுருப்பான்.
டேய் உன்னதான் கூப்பிடுறேன், திரும்ப.
டேய் யாரா நீ, எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்க?
ஓ சாருக்கு என்ன தெரியலையா? என் தங்கச்சி கிட்ட மிரட்டுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, பட் என்ன மட்டும் தெரியாது உங்களுக்கு இல்ல சார்?
டேய் முதல்ல நீ யாரா, நான் ஏன்டா உன் தங்கச்சியை மிரட்ட போறேன்?
ஓ சாருக்கு ஞாபகம் இல்லையா? ஞாபகம் வர வச்சிருவோமா?
ஏய் யாரா நீ, எதுக்குடா என்கிட்ட பேசிட்டு இருக்க?
இதோ இப்ப ஞாபகம் வர வைக்கிறேன். சொல்லுடா, ஞாபகம் வரல?
டேய் மரியாதையே ஷர்ட் காலர் விட்டுரு.
ஞாபகம் வரல சொல்லு, ஞாபகம் வரல நான் யாருன்னு? மக்கள ஷர்ட் காலர் பிடிக்க கூடாதுடா.
டேய் விடுடா, டேய் வலிக்குதுடா விடுடா.
ஞாபகம் வரல? இந்நேரம் ஞாபகம் வந்திருக்கணுமே உனக்கு. சொல்லு, ஞாபகம் வரல?
டேய் நான் ஒன்னும் உன் தங்கச்சியில மிரட்டல, உன் தங்கச்சி ஏதாவது என்ன லவ் பண்றேன்னா.
ஓ என் தங்கச்சியா உன்கிட்ட வந்து லவ் பண்றேன்னு மிரட்டினா தானே?
டேய் ஆமாண்டா, உன் தங்கச்சி தானே என்கிட்ட மிரட்டிட்டு இருக்கா.
அப்புறம் என் தங்கச்சியை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியாடா? முட்டிக்கால் போடுறா, முட்டிக்கால் போடுறான்னு சொன்னேன்.
நான் ஏன்டா போடணும்?
இப்ப நீ முட்டிக்கால் போடுறியா இல்ல முட்டையை உடைச்சு நானே போட வைக்கிட்டா? போடுற முட்டிக்கால. உன் ஃப்ரெண்ட் இனி என் தங்கச்சி கிட்ட மிரட்டினா ஏதாவது பண்ணான்னு தெரிஞ்சிச்சுடா அவ்வளவுதான்டா. இப்ப வாத அடிச்சிருக்க, இன்னொரு வாட்டி மிரட்டினான்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் அவன் உயிரோடவே இருக்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோ.
டேய் என்னடா மிரட்டினா நான் விட்டுருவேன் நினைச்சிட்டு இருக்கியா உன் தங்கச்சிய?
டேய் உனக்கு இன்னும் அடி வேணுமா? வாயை மூடிட்டு உட்காந்துரு, புரிஞ்சுச்சாடா உனக்கு? நான் சொல்லிடுறேன்னா, இன்னொரு டைம் மிரட்டினான்னு மட்டும் தெரிஞ்சிச்சு அடுத்து அவன் உயிரோடவே இருக்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோ.
முட்டிக்கால் போட வச்சுட்டா உன் தங்கச்சி விட்டுருவேன் நினைச்சிட்டு இருக்கியா?
ஓ இன்னும் நீ போய் மிரட்டுறதுக்கு உயிர் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கியாடா? என் தங்கச்சி கிட்ட நான் அடிச்சேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, அடுத்த டைம் உன்கிட்ட பேசுறதுக்கு கூட அவளுக்கு விருப்பம் இருக்காது. நீ என்ன பேசினாலும் அவ கண்டுக்க மாட்டா, ஞாபகம் வச்சுக்கோ. நான் வரேன்டா, எந்திரிச்சு கிளாஸ்க்கு போ. இன்னொரு டைம் வம்பளுத்தேன்னு ஏன் அடுத்து உயிர் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோ. அவகிட்ட போய் வம்பளுக்கணும்னு யோசிச்சாலே நீ எல்லாம் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். போயிட்டு வரேன்டா.
இவன் மிரட்டிட்டானா நான் விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கானாடா, இல்ல நான் பயந்துட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கானா?
சார் பயந்தனால தானே முட்டிக்கால் போட்டீங்க.
ஏய், நான் முட்டிக்கால் போட்டது காரணம் திரும்பி என்கிட்ட வந்து பேசிட்டு இருப்பான்டா, அதனால தானே போட்டேன். அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. இவன் மட்டும் சொல்லி இருக்கட்டும், அப்புறம் இருக்கு.
டேய் நான் தான் சொன்னேனே, 2 நாளா உன்னை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு.
அப்ப அவன் தான் போய் போட்டு கொடுத்துருக்கான்டா. அப்பவே நினைச்சேன், இவங்க அண்ணன் திடீர்னு எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டானே, கூட்டிட்டு போயிருக்கானேன்னு நினைச்சேன். பாத்துக்கிற, அவ காலேஜுக்கு வருவாள், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
டேய் உண்மையை சொல்ல, எங்க அண்ணன் தான் வந்து மிரட்டினானா?
ஆமாண்டி, உங்க அண்ணன் தான் மிரட்டினா. இப்ப நான் ஏதாவது பேசினதை உன்ட்ட மிரட்டினதை ரிட்டர்ன் போய் சொன்ன உங்க அண்ணன் கிட்ட அவ்வளவுதான்.
என்ன எங்க அண்ணன் மிரட்டியும் நீ எல்லாம் திருந்தலல? அடுத்தவன் உயிர் போகிற வரைக்கும் அவன் திருந்த மாட்டான்டி. டேய் இப்படியே வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வை, சீக்கிரமா உன் உயிர் போயிடும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ, நான் ஒரு உயிரை எடுத்திருக்கேன், இன்னொரு உயிரை எனக்கு எடுக்க தெரியாதா?
டேய் அதே தான் சொல்றேன், உன்னை கொல்ல வைக்கிற மாதிரி எங்களை பண்ணிடாத.
என்ன சொன்ன என்ன சொன்ன? அப்படியே கழுத்தை புடிச்சேன்னு வை, அவ்வளவுதான் ஞாபகம் வச்சுக்கோ.
ஹலோ சார், எங்க கை வைங்க? கழுத்துல தான் கை வச்சு பாருங்களேன்.
இவன் யாரு புதுசா? அஜய்.
யாரா நீ? நான் இவகிட்ட பேசிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஒண்ணும் பேசல.
டேய் நானும் அவகிட்ட பேசல, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கையை இறக்குடா கீழே. இறக்குறியா இல்ல அவங்க அண்ணன் கிட்ட வாங்குற அடியை விட பெருசா என்கிட்ட வாங்குறியா?
அஜய் நீங்க எங்க? நீங்க ஊட்டியில தானே இருந்தீங்க?
நான் தான் சொன்னேங்க, என்னோட பிளேஸ் ஊட்டியில, நான் இங்க தான் இருக்கேன்னு.
ஓ அப்படியா அஜய், ஓகே.
ஆமா, யாருங்க அவன் கை வைக்கிறான், நீங்க பேசாம இருக்கீங்க?
அவன் அப்படிதாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டான்.
இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க கூடாதுங்க, கண்ணத்துலயே ரெண்டு அப்பா போயிருக்கணும்.
அப்படி சொல்லுங்க சார். ஆமா சார், நீங்க யாரு?
நான் உங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தாங்க.
ஓ ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தானா? ஓகே சார். அஞ்சலி உனக்கு தெரியுமா? ஏ ஆமா, ஊட்டியில. ஓ நீ சொன்னி அந்த அண்ணாவா?
ஐயோ அண்ணன்னு கூப்பிட வேணாம், அஜயனே கூப்பிடுங்க.
சரி அஜய்.
டேய், நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன்டா.
நீ உட்கார்ந்துட்டு இருந்தா யாரா வேணாண்ணா? சாருக்கு காலை கீழே வைக்க முடியாதோ, அந்த பொண்ணு மேலதான் வைக்கணுமோ?
நான் எங்கேயோ வைக்கிறேன், உனக்கு என்னடா?
சரி விட, ஒரு பொண்ணு மேல காலை வச்சா உடச்சு எடுத்துடலாம் விடு.
என்ன உடனே காலை கீழே வச்சுட்டான்? உனக்கு அவ்வளவு வருத்தமா இல்ல போல.
டேய், நான் அவகிட்ட பேசுறேன், உன்கிட்ட பேசல. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு மட்டும் இரு.
சரிடா, என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், கவலைப்படாத.
அஞ்சலி
ஏ உனக்கு என்ன வேணும் அதான் பேசுறதெல்லாம் பேசிட்டே கிளம்பு. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பிடு.
வாடி, கிளாஸ்க்கு தானே வருவேன், அங்க வா.
ஆமா இப்ப இங்க இந்த காலேஜ் தானே நீங்க?
ஆமாங்க, எந்த காலேஜ் தான்.
காலேஜ்ல என்னங்க ப்ரொஃபஸரா இல்ல ஸ்டூடெண்ட்ஸா?
இங்க நான் ப்ரொஃபஸருங்க.
ஐயோ சாரி சார், அஜய்னு பேர் சொல்லி கூப்பிட்டேன்.
பரவாயில்ல இருக்கட்டும், உங்களுக்கு ப்ரொஃபஸர்னு தெரியறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டா இருந்துட்டு போறேன்.
ஐயோ சாரி சார், தெரியாம கூப்பிட்டோம்.
அஞ்சலி கிரவுண்ட்ல இருக்க வரைக்கும் நீங்க பழைய மாதிரியே கூப்பிட்டுலாம், கிளாஸ்க்கு வந்தா நீங்க சார்ன்னு கூப்பிடுங்க.
என்னங்க ஒரு ப்ரொஃபஸரா இருந்துட்டு பேர் சொல்லி கூப்பிட சொல்றீங்க?
ஒரு ஃப்ரெண்டா நினைச்சா அஜயனை கூப்பிடலாம். ஊட்டியில நீங்க தான் எனக்கு ஃப்ரெண்டு, அதனால தான்.
அப்போ ஓகே சார், எனக்கு ஒரே ஜாலி தான் சார். வாயை மூடி. உனக்கு என்ன, உனக்கெல்லாம் அந்த கவலை இல்லப்பா.
ஏங்க ஊட்டிலேயே சொன்னேன் நீங்க சிரிச்சாதான் அழகா இருப்பீங்கன்னு.
எங்க உங்களுக்கு தெரியுமா நான் இந்த காலேஜ் தான் படிக்கிறேன்னு?
அது எப்பயும் எனக்கு தெரியும், ஆனா உங்ககிட்ட சொல்ல முடியாதே.
என்னாச்சு?
இல்லைங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது நீங்க எந்த காலேஜ் தான்.
சைக்கிள் கேப்ல பேக் என்னையே பிடிக்க வச்சுட்டாடா. ஏ அஞ்சலி டைம் ஆயிடுச்சு வா. ஏ ஒரு நிமிஷம் பேசிட்டு. சரி ஃப்ரெண்ட் பாய். ஆமா இங்க ஃப்ளவர் இல்லையே, நீங்க எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கீங்க?
ஒன்னும் இல்லைங்க, கொஞ்சம் கோல்டு, அதனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன்.
இப்படியே சொல்லி ஏமாத்துறீங்களே.
ஐயோ ஏமாத்தலாம் இல்லை, உண்மையா தாங்க.
அப்போ ஓகேங்க, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன். அப்புறம் சொல்லிட்டீங்க கிளாஸ்ல மட்டும் தான் சார்னு கூப்பிடுவேன், வெளியில வந்தா ஃப்ரெண்ட் தான் கூப்பிடுவேன், ஓகேவா?
ஓகேங்க, தாராளமா கூப்பிடலாம்.
அப்பா அஜய்னே கூப்பிடுறேங்க வெளியில வந்து.
நீ எனக்கு கூப்பிடணும்னு தான் எனக்கே ஆசை.
ஓகே அஜய் பாய்.
மரியாதை ரொம்ப கொடுக்குறீங்களே,
எங்க ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா கூப்பிடுறதுல தப்பு இல்லல்ல.
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடலாங்க,
அப்ப ஃப்ரெண்ட் நானும் அப்படிதான் கூப்பிடுவேன், ஓகே தானே?
தாராளமா கூப்பிடலாம்.
Okay friend bye.
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா.
அப்புறம் சாயந்தரம் வெயிட் பண்ணுங்க, எங்க அக்காவையும் எங்க மாமாவையும் காட்டுறேன் உங்களுக்கு. மொத உன் மாமாவை எனக்கு காட்டு. காட்டுறேன் காட்டுறேன். என்ன கூட்டிட்டு போக வருவாரு, நான் காட்டுறேன். மறக்காம போயிடாதீங்க.
இல்ல இல்ல, வெயிட் பண்றேன். ஊட்டிலேயே பார்க்கணும்னு நினைச்சேன், இங்க வந்து பாத்துக்கிற விடுங்க.
வெயிட் பண்ணுங்க, போயிடாதீங்க. ஊட்டிட்டு இப்படிதான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க.
கண்டிப்பாங்க இங்க வெயிட் பண்றேன்.
டேய் அண்ணா.
டேய் சாம், என்ன வேலை பாத்துருக்க? நான் என்ன பண்ண? நான் எதுவுமே பண்ணலையே.
டேய் அடிச்சு விடாத சார். அந்த வாரம் நம்ம அஞ்சலி கிட்ட பிரச்சனை பண்ணிருக்கா, நீ போய் அவன்கிட்ட மிரட்டி இருக்கா தானே? அக்கா மிரட்டல, தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்கக்கா. என்னடா பண்ணி வச்சிருக்க சார்?
டேய் ரவுடித்தனம் வேலை பண்ணிட்டு இருக்கடா. மாமா அவன் என் தங்கச்சிக்கிட்ட வம்பிழுத்தா நான் அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணேன், அவ்வளவுதான்.
அஞ்சலி என்ன சரியான ஆள் அஞ்சலி, எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணலல. அக்கா சொல்லக்கூடாதுன்னா இல்ல சொல்ல வேணாம்னு விட்டுட்டேன்க்கா, சாரிக்கா.
இப்படியே பண்ணிட்டு இருக்கியா, அவன் நல்லா மிரட்டிட்டு இருப்பான். அது வரைக்கும் கூட எங்க கிட்ட சொல்லிடாத. அஞ்சலி, நாங்களும் இருக்கோம்ல, எங்க கிட்ட எல்லாம் சொல்லிருக்கலாம்ல.
சாரி மாமா.
ஆ சாரி கேட்டு எல்லாம் புரிஞ்சிரும் பாரு.
சாரிடா நான் சொல்லாம போனதுக்கு.
இப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிடுறானா, சொல்ல மட்டும் செஞ்சிடாத என்கிட்ட.
ஆமா உனக்கு எப்படி தெரியும்?
நானே கண்டுபிடிச்சேன். எப்படி கண்டுபிடிச்சா என்ன?
அண்ணன் தங்கச்சி பாசம் ஆரம்பிச்சிருச்சுப்பா. அப்ப ஷாலு நீ சொல்லலையா?
ஷாலுக்கு எப்படி தெரியும்?
அவங்க தான் முத கண்டுபிடிச்சாங்க.
ஓஹோ, அப்ப ஷாலு கண்டுபிடிச்சிருக்கா, என்கிட்ட சொல்லல அதானே?
சாரி, நான் தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஏ உனக்கு எங்க மேல பாசம் இருக்கா இல்லையா அஞ்சலி?
ஐயோ இருக்கு மாமா. ஏன் மாமா?
இல்ல எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, அதான்.
சாரி மாமா.
சாரி சாரின்னு மட்டும் சொல்லிடுறி. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டி, நீ என்னோட தங்கச்சிடி.
Thank you so மச்ண்ணா.
மறுபடியும் தேங்க்யூவா? தேங்க்யூலாம் வேணாண்டி, நீ என்னோட தங்கச்சி, எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு நான் இருப்பேன்.
அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே.
அப்ப நாங்களாம் சார்.
அக்கா நீங்களும் தான். அப்புறம் என்ன, நான் மட்டும் தான் இருக்கேன்னு என்னமோ சொல்றேனே. ஐயோ அக்கா வாய் தவறி வந்துருச்சு விடுங்க.
ஐயோ விடுங்களே, எல்லாரும் பாசமா தான் இருப்பீங்க. அத முதல்ல உங்க அண்ணன் கிட்ட சொல்லு.
ஐயோ அக்கா விடுங்க, ஓவரா பண்ணாதீங்க.
ஏய் சின்ன வயசுல இருந்து ஒண்ணா வளர்ற, என்ன மட்டும் தனியா விட்டுட்டீங்கடா.
ஐயோ அக்கா நீங்களும் தான், நீங்க எல்லாம் இல்லையா அக்கா? வீட்டுக்கு மூத்த பொண்ணு நீங்க தான், நீங்க எல்லாம் அக்கா.
நீ சொல்லுடா, மறைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணு.
ஐயோ அக்கா விடுங்க அக்கா, சாரி அக்கா.
சாரி மட்டும் கேட்டா பத்தாது, ஏதாவது வாங்கி கொடுக்கணும்.
அவ்வளவுதான் சாம், உங்க அக்கா ஏதோ பிளான் போட்டா.
எங்க அக்கா என்னோட போல கரெக்டா பிளான் போட்டுருவா. என்னக்கா? கரெக்ட் ஆன்சர். இவங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது, நம்மளே மிரட்டுறாங்க, இவங்க கிட்ட கேட்டு வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கணும். கரெக்ட் அக்கா, நம்ம வாங்கி சாப்பிடலாம்க்கா. நமக்கு வேற ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க. டேய் அக்கா இருக்கால, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அனுக்கு தெரிஞ்சிருச்சுடா.
அச்சோ மாமா தெரிஞ்சிருச்சா?
டேய் இல்ல மாமான்னு தெரியல, இப்ப தெரிஞ்சிருக்கும். அவ வரேன்னு சொல்லிட்டு வேலை இருக்குன்னு போயிட்டா. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் உங்களால பார்க்கணும், நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்.
ஏண்டி பொண்ணுங்க ஃப்ரெண்டாவே வச்சிருக்க மாட்டியா? சுத்தி பசங்க ஃப்ரெண்டாவே வச்சிருக்க.
அதெல்லாம் நட்புதான். பொண்ணா இருந்தா என்ன, பையனா இருந்தா என்ன, எல்லாம் நட்பு நட்பு தானே. ரெண்டு பேர் மட்டும் பேசிட்டு இருங்கடா.
இதெல்லாம் மட்டும் என்கிட்ட சொல்லு, பிரச்சனை மட்டும் எங்க கிட்ட சொல்லிடாத.
ஏய் எல்லாத்துக்கும் உன்கிட்ட சொல்றேன்லடா.
அப்ப ஏன் அவன் பிரச்சனையை மட்டும் சொல்லல?
டேய் விடு விடு, அதுதான் நீ போய் அடிச்சிட்டல, அப்புறம் என்ன விடு.
பா உங்க பாச போராட்டம் எல்லாம் போதும்பா.
ஏய் அவன் ரிட்டர்ன் வந்து மிரட்டினான்.
ஏ அஞ்சலி ரிட்டர்ன் மிரட்டினானா?
ஆமா மாமா ரிட்டர்ன் மிரட்டினா, பட் நான் பயப்படலையே. ஏண்டி ஏண்டி? அதுதான் எங்க அண்ணன் மிரட்டிட்டானே, எப்படி எப்படி அவன் பேசுவான். அது இல்லாம நீங்க இருந்தா என் பக்கத்துலயே வர மாட்டேன் தெரியுமா? நீங்க அன்னைக்கு லீவ் போட்டீங்க, அதனால தான் என்கிட்ட வந்து மிரட்டினா. அது இல்லாம கா உங்களுக்கு கல்யாணம் ஆனது அவனுக்கு தெரியும், எப்படி தெரியும்னே தெரியல.
ஏண்டி உன் பின்னாடி சுத்துறா அது கூட தெரியாம இருக்குமா?
நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உன்னையே ஃபாலோ பண்ணா இது கூட தெரியாதாடி? ஆனா என்னங்கக்கா இந்த அண்ணுக்கு மட்டும் தான் தெரிய மாட்டேங்குது. என்ன அவளுக்கு தெரிய மாட்டேங்குது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. ஏன் அப்புறம் உன் ஃப்ரெண்ட் அனு கிட்ட சொல்லி வச்சிரு, அஜுவே பாத்துட்டு இருக்காங்க, என்னன்னு சொல்லி வச்சிரு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாரு. அவ சொன்னா நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாதுக்கா. அப்ப இதெல்லாம் நோட் பண்ணிட்டியா? நோட் பண்ணிட்டா. அன்னைக்கு அஜு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு, நான் கிளாஸ்க்கு வரேன், அஜுவே பாத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன் பாத்துக்கோ.
அக்கா உனக்கு வயிறு எரியுது.
கொஞ்சம் வயிறு எரியுதுடா.
ஹாய் அஜய், என்னோட பேர் உங்களுக்கு எப்படி? ஊட்டியில இருக்கும் போதே என் தங்கச்சி என்கிட்ட சொல்லிட்டாங்க.
ஹாய்ங்க, நீங்க ப்ரொஃபசர் தானே?
ஆமா மேம், ப்ரொஃபசர் தான்.
ஐயோ, நீங்க என்ன கையிலே கூப்பிடலாம்.
ஓகே கைல். ஆமா நீங்க எல்லாம் யார் இவங்களுக்கு?
இந்த சைடு இருக்கவங்க அண்ணா, அந்த சைடு இருக்கவங்க அக்கா, அதுக்கு பக்கத்துல அக்காவோட ஹஸ்பண்ட் என்னோட மாமா.
ஓ சூப்பருங்க. அன்னைக்கு ஒருத்தவங்க வந்தாங்களே அவங்க?
அது ஷாலோனி, அண்ணா லவ் பண்ற பொண்ணு.
ஓ அப்படியா, ஓகேங்க. என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை போல.
தேவையில்லைங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா அஜய், உங்க டீட்டெயில் ஏன் யார்ட்டையும் வெளியில சொல்ல வேணாம்னு இருக்கீங்க காலேஜ்ல கூட?
இல்ல நான் இன்னும் ஒரு 1 மந்த் இருப்பேன், அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிருவேன், அதனால தான்.
அதுக்கும் டீட்டெயில் சொல்றதுக்கும் கர்ச்சீஃப் கட்டி இருக்கிறதுக்கும் என்ன இருக்கு?
இன்னும் 1 மந்த் தான் இருப்பேன், அது இல்லாம கோல்டு, அதனால தான். ஓ அப்படியா, இல்ல கேட்டோ எதுவுமே சொல்லல, அதான் யார்ட்டையும் அவரை பத்தி இப்ப கேட்க வேணாம்னு இருந்தாங்க, அதனால தான் நான் தான் சொல்ல வேணாம்னு சொன்னேன். இன்னும் ஒரு 1 மந்த் அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிருவேன். என் ஃபேமிலிக்கு வர நான் இங்க இருக்கிறது தெரியாது, தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். அதனால இல்ல அது ஒரு சின்ன பிரச்சனை.
ஏன் தெரியாது, என்னாச்சு?
அவங்க என்ன அமெரிக்கால தான் வச்சிருந்தாங்க, நான் தான் தெரியாம அமெரிக்கால தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கேன், அதனால தான். அங்கே இருந்து போர் அடிச்சிருச்சு, அதனால தான். நானும் இப்ப கொஞ்சம் கச்சிஃபோ கட்டியிருக்கேன், ஆனா கொஞ்சம் கோல்டு.
அப்ப இந்த கர்ச்சீஃப் என்ன 1 மந்த்துக்கு அவுக்குற மாதிரி தெரியல.
இல்ல அம்மாக்கு இங்க இருக்க வேணாம்னாங்க, அதனால தான். அம்மாக்கு நான் இங்க இருந்தா கொஞ்சம் பயம், அவ்வளவுதான். ஓ அப்படியாங்க, ஓகேங்க. அப்ப அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு தான் இங்க இருக்கீங்க? ஆமாங்க, எனக்கு ஒரு வீடு வேணும், வீடு பார்த்து தரீங்களா? இப்ப எங்க தங்கிட்டு இருக்கீங்க? இப்ப என் ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கேன், அங்கேயே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டா வெளியில ஒரு வீடு பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க, எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு வீடு இருக்கு, வேணுமா?
கேட்டு சொல்லுங்க, ஓகேவா இருந்தா ஓகே தாங்க.
கண்டிப்பா கேட்டு சொல்றேங்க.
ஆமா நீங்க எங்க இருக்கீங்க, இவங்க எங்க இருக்காங்க?
நாங்க லவ் மேரேஜ் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம், அதனால நாங்க தனி வீட்ல இருக்கோம்.
ஓ அப்படி இருந்து உங்க ரெண்டு பேரும் உங்க கூட பேசுறாங்களா? எங்க அக்கா பேசாம இருப்போமா? பாசம் அதிகமாவே வச்சிருக்கீங்களே.
எங்க அக்கா மேல ரொம்ப பாசம், எங்க அக்காவும் எங்க மாமாவும் எங்களுக்கு மேல ரொம்ப பாசம்.
யார்ட்டையும் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டீங்க அதானே?
ஆமா அஜய், அதுக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட்.
அது உன்னோட ப்ரொஃபசர்.
என்ன ஃப்ரெண்ட் கரெக்ட் தானே?
கரெக்ட் அஞ்சலி. சரி ஓகே, எனக்கு ஒரு வீடு மட்டும் பார்த்து கொடுத்துருங்க. கண்டிப்பா ஒரு 1 மந்த் தான், 1 மந்த் இங்க இருப்பேன், அதுக்கப்புறம் அமெரிக்காவே போயிருவேன். ஓகே 1 மந்த் தானே பாத்துக்கலாம் விடுங்க. சரிங்க பாய்.
ஆ பாய் அஜய்.